மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் ஆரோக்கியம் மற்றும் பலவீனத்தை பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் பற்றி பார்ப்போம். ஆரோக்கியம் என பார்த்தால் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண் தொடர்பான பிரச்சினைகளும் எலும்பு மற்றும் முதுகு தண்டுவட பிரச்சினைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உஷ்ணமான தேகம் என்பதால் நடுத்தர வயதில் கண்ணாடி அணிய வேண்டி வரும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக உழைப்பதால் கை, கழுத்து மற்றும் எலும்பு போன்றவற்றில் வலியும், வயிற்று வலி, குடல் இறக்கம், நீரிழிவு, வாதம் போன்றவற்றில் பாதிப்பும் உண்டாகும். பயணங்களில் அடிபடக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதால் எதிலும் கவனமுடனிருப்பது நல்லது. பாலியல் தொடர்பான நோய் பிரச்சினைகளும், தைராய்டு, சிறுநீரக பிரச்சினை, டான்சில்ஸ், ஆண்மை குறைபாடு, கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் முதலான பிரச்சினைகளும் வரும் வாய்ப்புகள் உள்ளன. மேலும் இரத்த சோகை, நீர்க்கடுப்பு, அந்தரங்க உறுப்பில் பிரச்சினை, கர்ப்பப்பைக் கோளாறுகள், தோல் நரம்பு பிரச்சினைகள் வரும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரத்தம் குறைவு, கை கால்கள் சோர்வு, நெஞ்சு வலி, கண் நோய், தூக்கம் இன்மை, வயிற்று வலி, பால்வினை நோய் போன்றவை வரக்கூடும். அடுத்து எல்லாரும் அவர்களின் பலவீனத்தை அறிந்து அதன் படி நடந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். உங்களின் பலவீனத்தை அறிந்து கொள்ளலாமா? இவர்கள் சத்திய சாய்பாபா அருள் உள்ளவர்கள், மறந்தோம் மன்னித்தோம் என்னும் குணம் பெற்று இருப்பார்கள். என்றாலும் இவர்கள் மற்றவர்களை கேலியாக பேசுவார்கள். மேலும் எதையும் யோசிக்காமல் பல நேரங்களில் மடத்தனமாய் பல தியாகம் செய்வார்கள். எனவே சிலர் ஏளனத்துக்கு ஆளாவார்கள். தனக்குத்தானே பேசிக்கொள்ளும் இவர்கள் எப்பொழுதும் தன் குடும்பத்தை விட பிறருக்கே ஆதரவாக இருப்பார்கள். அன்புக்கு கட்டுப்பட்டவராக இருந்தாலும் இவர்களுடைய எதிர்மறை குண அமைப்பால் கடைசி காலத்தில் தனியாக வாழ வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். புகழ்ச்சிக்கு மயங்குவார்கள். இவர்களை ஆகா ஓகோ என புகழ்ந்தால் போதும். இந்த புகழ் விருப்பத்தின் காரணமாகவே நிறைய இழப்புகளையும் சந்திப்பார்கள். உதவி கேட்டு வருபவர்களுக்கு தயக்கம் இல்லாமல் உதவுவார்கள். ஆனால் அதை சொல்லிக் காட்டியே அவர்களிடமிருந்து பல ஆதாயங்களைப் பெறுவார்கள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் முக்கிய எதிர்மறையான பண்புகள் என்று பார்த்தால் அமைதியின்மை மற்றும் பதட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவசரச் செயல்பாடுகள் மற்றும் சுயநலத்தின் காரணமாக சில சமயங்களில் பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வார்கள். பணம் சம்பாதிப்பதில் காட்டும் ஆர்வம் அக்கறை அதை காப்பாற்றிக் கொள்வதில் இருக்காது. ஊதாரித்தனமாக செலவு செய்பவர்கள். ஆயிரம் ஆயிரம் நண்பர்கள் இருந்தாலும் இக்கட்டான நேரத்தில் அனைவரும் காணாமல் போவார்கள். இப்படி பல அனுபவம் இருந்தாலும் தன்னை திருத்திக் கொள்ளவே மாட்டார்கள். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம்.